பின்ன நான் பண்ண விடு.
நானா அந்த மாதிரி
மிலிட்டரிக்காரி போ. நேத்தான் ஆர்மில இருந்து ஒரு மாசம் லீவ்ல வந்துக்கிறா.
ஆமா, மிலிட்டரிக்காரு. ரிவால்வர் வச்சுங்கிறியா?
அவங்களுக்கு தெரியாது, நான் கூட்டு போறேன்.
அது விடுமாமா, நீ வேற, அதை வேற கால் பண்ண, நீ வேற. ஐயோ ஐயோ, அது வேற, அது வேற, அது வேற.
என்னடா என்னன்னா
இவர் வேற காப்பி குத்துவார் பாருங்க.
ஏண்டி வேலு, யாரவன்?
யாருமா?
இந்த இப்ப போனானே.
எப்போ?
உப்பா உப்பா உப்பா.
உப்போ உப்போ.
இது இப்போ போனானே அந்த பையன் யாரு?
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் இருந்தேன்.
ஏமாத்துற பத்தியா?
அடி பாவி, என்னடி இப்படி போய் சொல்ற?
இல்ல பகல்லே ஏமாத்துற பத்தியா?
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேமா, சோறு துண்டு வயல்.
உன்னை நைட்ல என்ன பண்ணுவாவா? எத்தனை பேர் ஏமாத்துவாவா? ஜக்காத்தி பத்துவா?
அப்படித்தான் பண்ற.
அவளை
ஏய் இல்ல டாபரு, ஒரு
எப்படியா நீ மட்டும் ஏன் சொல்றாங்க?
நான் என்ன சொல்றேன், யார் எவரும் உண்மை சொல்லு.
யாரும் இல்லம்மா, நான் மட்டும்தான் தனிமையில இருந்தேன்.
ஏய், இந்த வித்தக்காரிக்கே வித்த கத்து கொடுக்காத.
நீ வித்துக்காரங்க, அதுக்கு தெரியாதுமா, அதுக்கு தெரியாது. நீ இப்போ வந்தது, நீ சின்ன வயசுல எவ்வளவு குண்டா இருப்ப தெரியுமா? இதை விட்டு சோப்பா இருப்ப நீ. ஓ, தொடர்ந்து பஸ் இருக்கும்.
யானை கால் நோயிடா,
யானைக்கால், யானைக்கால் நோய்
சோப்பா இருப்ப.
யானை கால்
எனக்கு.
மோ அது இல்லம்மா, தொடமா இவ்வளவு பெச்சாரம் இவ்வளவு துண்டா கவுன் போட்டு இருப்ப,
நோயிட்றா.
ஆமா ஆமா. அப்போ
தூக்க போட்டுன்னு இருப்ப. அந்த கம்பி மேல நடப்ப பாரு நீ, நான் கீழ்ந்து பாப்ப மொத்தம் தெரியும்.
ஐயோ, அவ்வளோ பாப்பியா?
அந்த கொம்பு கும்பலா வச்சுக்க நடப்ப. அப்போ அது விட அவங்க ஒப்பா டான்ஸ் இன்னும் சூப்பர். இந்த ஜாட்டி வந்து சலா சலா அடிப்பாரு, அடிங்க டிங்கிடுக்கு
என்னப்பா? அட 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 அட,
அடிச்சு காட்டியா?
டிங்கிடுக்கு டிங்கிடுக்குன்னு ஆடுவார்.
அடிச்சு காட்டினா தானே தெரியும்.
எனக்கு நோவத்துக்கா? அதை விட உங்க அம்மா மியூசிக் தான் சூப்பர்.
எப்படி?
அருமா மியூசிக் இளையராஜா மிஞ்சிட்டாங்க.
ஐயோ,
இந்த மியூசிக் வாட்சி பாம்பாரு, தலையில் ஒரு கூரை வச்சுக்காங்க, வச்சுன்னு வாட்சி பாம்பாரு.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்டி.
உம்பும்பு உம்பும்பு உம்பும்பு
அவ்வளோ
அதேதான்.
உம்பும்பு
ஸ்லோ மோஷன்ல பண்ணு, வேகமெல்லாம் பண்ணக்கூடாது.
அத சொன்ன பாரு.
உம்பும்பு உம்பும்பு சூப்பரா வாசிப்பாங்க.
என்னப்பா, எங்க அம்மா எப்படி உம்பும்பு.
இளையராஜா மிஞ்சிட்டாங்க மியூசிக். ஆமாமா, அது உரிமை வேலை.
எங்க அம்மா
உம்பும்பு உம்பும்பு
ஏய், வேகமா சொல்லக்கூடாது, ஸ்லோமா சொல்ல பண்ணு.
உம்பு.
ஆமா,
ஓ, உரிமை மாமா அடி அடிக்கிறதுல
அது ஒண்ணும் தேவையில்லை. நான் அடிக்கிறதும் வேணாம், நீ ஒன்னும் உரிமை மேளமும் வேணாம். எங்க அந்த இவரு இந்த சபாபதி மாமன் தாரு.
யாரு? உம்பும்பு உம்பும்பு.
ஏமா என்னம்மா அங்க உட்காந்துக்கிற?
மாமா என்ன கும்பல்ல சேர்ந்துட்டியா?
உம்மால அடிக்கும்.
ஷாபாபாய் மாமு வா, எங்க ஆள் கூப்பிட்டு வா.
ஏய், யார் அவன்?
அம்மா, நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவரா கூட தான் பேசினேன்.
உட்கார். யார் யா?
கதிரவன் கூட பேசினேன்.
நாவுப்புள்ளியா?
ஏய், நாக பிள்ளைடா.
நாவுப்புள்ளியா? அது ஏதோ என் வாயில் வராது.
அவன் கூட பேசுறியே, ஒரு அறியாத பொண்ணு ஒரு ஆம்பளை பையன் கூட பேசுனா பாக்குறவங்க என்ன சொல்லுவா?
அம்மா, நான் சும்மா தம்மா பேசியிருந்தேன் நானு.
சும்மா பேசினா கூட இந்த ஊர்ல இருக்கிற இந்த கதைங்க கதை கட்டிட்டு வாழுங்கடியா.
ஆமா, ஹரிச்சந்திரா, வாலி மோச்சம், கும்பகர்ணம் எல்லாத்தையும் கட்டுவாங்க. அவங்க கட்டாத கதையா?
அந்த கதையிலடா.
இல்லம்மா, என்னன்னா இப்ப அந்த ஆயாலம் பேசிக்கு தெரியுமா? அந்த ஆயாலம் என்ன பேசிக்கு தெரியுமா? இந்த தெவிட வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லைய மாதிரி திங்கி கிடக்குது, இதெல்லாம் காரணம் இவ தானே, இவ சும்மா கரெல்லாம் தூமாட்டி சாவலாமான்னு பேசுறாங்க.
என்னடா பேசுறாங்க?
நான் தான் போய் சுத்தி கிடங்கோ, ஜோடி ஜோடியா போய் சுத்தி கிடங்க. நான் தான் சொல்லி அனுப்புறேன்.
ஓ, அந்த ஆயால பேசுறாங்கம்மா.
சீசா
ஜென்ம தெரிஞ்சு புரியும். ஏய்,
ஏ என்னடியா?
என்ன?
அதான் ஜோடி சேரிங்க பாருங்களா.
வாங்க, நான் பேசல நீ.
அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. இவன் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நான் கல்யாணம் பண்ணி வந்தேன்.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க அவங்க, இருக்குது சொல்லுவாங்க குத்து மதிப்பா.
நான் என்ன சொல்றேன் குட்டியே, நான் நீ
என்னடா ஜோடி ஜோடியா வருதுங்க. ஐயோ என்னடா பாரு.
நீ அப்பாவை சொல்றேன்னு நினைச்சுக்கினாரா?
அப்படியா நினச்சிக்கினாரு?
ஆமா.
பரவாயில்ல எப்பா, நினச்சா காய் வச்சிருப்பா.
ஏ பொறுமோக்க,
என்ன
ஏ அவங்க எல்லாம் பேசக்கூடாது.
ஏமா அம்மா சும்மா தம்மா பேசு.
என்ன பேசியிருந்த அப்படின்னா உனக்கு அவனுக்கு என்ன பேசிருப்பீங்க?
ஏய் சும்மா பேச, சும்மா சும்மா நான் உங்க அம்மா கூட பேசுறேன். அப்ப அங்க என்ன பேசுறாங்க பாரு, அங்க என்ன பேசுறாங்க பாரு. இந்த மகாராணி வேலைக்காரன் பையனை வச்சுக்கிறா அப்படி இருக்குது, அதுக்கு தான் அப்படி பேசுறாங்க.
கண்டிப்பா பேசுவாங்க, அது நேச்சுரல்.
அது பாரு அந்த கண்ணாடி காய பேசு.
அது
பேசுறவங்க பேசுறதுல நான் தவறு எதுவும் பண்ணலையே.
ஏ பேசுறவங்க பேசுங்க, மாணவரே வாழ்ந்து கிடப்பியா?
நான் அந்த மாதிரி தவறுலாம் எதுவும் பண்ணலம்மா. நான்
இதெல்லாம் மானா ஒரு குடும்பமா இது எவனா வந்து பாத்துக்க.
டிசிப்ளின்
குடும்பத்தை நீ
ஏமா
டிசிப்ளின் முக்கியம்.
பேசாதடா.
டிசிப்ளின்னா செல்போனுக்கு போறதானே?
ஏ அது டிஸ்பிளே போடா அப்படியே.
ஓஹோ, டிசிப்ளின்.
ஏ அவனா பேச, நீ என்ன பேசுறந்த
அம்மா நான் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேம்மா உங்ககிட்ட.
சொல்லு.
நான் அவரை காதலிக்கிறேன், அவனை திருமணம் செய்ய ஆசைப்படுறேம்மா.
ஓ my God, காதலா காதலா. அந்த காதல் எந்த பஸ்ல வந்து அந்த டயர் கீச்சு கடாச்சிடும், கீச்சு கடாச்சிடும்.
முன்னாடி பொண்ணு உனக்கு
காதல் பாவம்.
இந்த வயசுல கேள்வி வரும்.
ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்தது எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்கறான். நோவாத தலைமுறைகளா
இந்த வயசுல லவ் வேறு கேடு.
எப்படி அவங்க பேசுறான் அவங்க பாரு.
அதான் தேவடி அழகன்ற மாதிரி அதே சாக்கல.
ஏய் யாரா, ஏய் யாரா நீ தேடியான்னு கேட்ட நீ?
அதான் எல்லாரையும்
குத்துமதிப்பா பேசினா ரெண்டு பேரும் யாருன்னா ஒருத்தர் வச்சுங்க.
குத்து மதிப்பெல்லாம் எங்க வீட்டுல வந்து நீ பேசக்கூடாது.
என்ன பேசுவான் பேசுவான்.
நீ வேலைக்கார பையன்.
நான் யார் தெரியுமா? வேலைக்காரன் நீ சொல்லாத. நான் யார் தெரியுமா?
யாரா
உனக்கு சித்தப்பா மாதிரி.
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ.
அச்சா கூட
கேட்டியா கதையே? ஆசாரம் கட்ட நாயி அதுலயே வச்ச வாயே.
நான் எதில் ஒன்னாலும் வைப்பேன்.
உன்னெல்லாம் எங்க நிக்க வைக்கணுமா அங்க நிக்க வைக்கண்டா.
நான் வாட்சியில் தான் நின்னுங்கிறேன்.
என்னடி கொஞ்ச நேரத்துல நடி
அதனால தான் எனக்கு தெரியுது. வாட்சியில் நிற்க தான் எனக்கு தெரியுது.
கேட்டுக்கு முன்னாடி
எவன் உள்ள வரான், எவன் வெளியே போறாங்க ஏன் தெரியாது எனக்கு. இந்த குள்ள நாட்டார் உள்ள போனாரு, இன்னும் வெளியே தெரியும்.
முதல்ல
எத்தனை தாட்டி வராரு, எத்தனை தாட்டி போறாரு.
ஏ வந்துட்டான்டா அவன்.
ஏய்
அவனை போய்
வந்தாச்சா மறுபடியும் போவார் எனக்கு தெரியும்.
ஏன்னு கேளு.
வெளி ஏண்டா உள்ள உன்னை வந்து உள்ள நிக்க வச்சாலும் எங்களுக்கு தான் அசிங்கம், வெளி கேட்டை நிக்க வச்சாலும் அசிங்கம்.
நீ உள்ள போனா வருவாரு. ஆமா ஆமா, யாரு நீக்கு விட்டு போ, நீக்கு நீக்கு.
முதல்ல உன்னை நீக்கணும் உன்னை. ஏய் என்னத்தா
ஏய் தேவையில்லாத நீ தான் பேசுற. நான் ஒரு கதை சொன்னா நீ ஒரு கதையை உருவாக்குறியே.
அவன் எப்படி தேவடியான்னு கேக்குறான் என்ன?
உன்னை கேட்கல, என்ன கேட்டா என்ன அப்போ?
அப்ப நீ தேவடியாளா?
அவன் கேட்ட தேவையில்ல ஆயிடுவனா?
அது எப்படி வேலைக்கார பையன் கொண்டு எவ்வளவு இடம் கொடுக்குற?
ஏண்டி அவன் கூட என்ன பேசுதுன்னு நான் கேட்டா நீ என்ன தேவடியா கதையை பேசுங்கிற?
நம்ம குடும்பத்துல அவன் வரக்கூடாது.
அவன் யாருக்குன்னா பேசு.
யாரு குடும்பத்தில் யார் வாரு கூட்டாது? எப்படியா?
இது தேவையா? அவன் தேவடியான்றான்.
நீ தாண்டி கலரி விட்டு வேடிக்கை பாக்குற பொண்ணு.
நான் கலரி விட்டுங்கிறேன்.
அடியே
நானு
அவன் கூட என்ன பேசுனி?
காதலிக்கிறேன், லவ் பண்றேன்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சு ஆசைப்படுறேம்மா. அதை சொன்ன பிறகுதாம்மா அவன் என்ன தேவடியான்னு கேட்டான்.
ஐயோ அப்படிலாம் சொன்னதுக்கு அவன் கேட்கவே கிடையாது.
எப்படிரா?
எங்க அம்மா சபா தவிர வேற யாரும் கிடையாது. ஆமா, அவரே பாவம் அங்க போய் உட்காந்துருக்கிறாரு.
ஆ
எங்க மறைமுகமா உட்காந்துருக்காரு, நின்னுங்கிறாரா?
இல்லடா அது நின்னுட்டு இருக்காரு பாரு.
சரி விடு.
ஏ அவனை போய் காதலிக்கிற, அவனுக்கு ஊடுக்குதா?
ஏமா
அவனுக்கு வாசலுக்குதா?
ஏன் காதலுக்கு இதெல்லாம் தேவை?
அப்புறம் என்ன சொல்லுவாங்க?
வாசலுக்குதா, ஜட்டிக்குதா, டவுசருக்குதா, பேண்ட்டுக்குதா,
அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதாடி.
முதல்ல செல்போனுக்குதான்னு கேளு.
அவரு என்ன திருமணம் செஞ்சுட்டாரு, அவரும் ஒரு பணக்காரன் ஆயிடுவாரு.
அதெல்லாம் இருக்கும். ஐயோ
அப்ப நான் கொத்தா எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏய் சீ, உனக்கு கேட்கற
ஆ
ஆனா நான் பண்ணிக்க மாட்டேன், நான் பண்ணிக்க மாட்டேன்.
உனக்கு அறிவு இல்ல உனக்கு.
ஏன்னு கேளு.
ஏன்?
நான் உனக்கு சித்தப்பா மாதிரி.
ஏடா புறம்போக்க என்னடா வாங்கி துணை பையா.
எல்லாரும் வாங்கி தான் சாப்பிடுவா.
அது இல்ல சாமி,
மோ என்னம்மா வர வர பேக்ரவுண்ட் எகிரினே போகுது, என்னன்னு தெரியலம்மா. என்ன ஓட்டு சத்து அதிகமா?
ஆமா ஆமா.
ஐயோ ஏறினே போகுது.
இல்லடா கார்பன் டை ஆக்சைடு வெளியே வர வர கொஞ்சம் இப்படி ஆகுது.
போயினாக்குதா? நான் போயில, நான் அப்ப தட்டி விட்டேன்.
நான் என்ன சொல்றேன், இவனை கட்டிக்கினா கூட நான் ஏத்துப்பேன். ஏன்னா இவன் நம்மளுக்கு எதனா ஒரு வேலை செய்டா, டேய் எடுபடி வேலை செய்யறா கூட செய்வாங்க.
ம்
அவனா எடுபடி வேலை செய்யறான் பார், அவனை கூட கட்டிக்க நான் ஏத்துக்குவேன்.
இவ என்ன நல்லா சொல்றாளா திட்டுறாளா?
அவன்
ஆமா
சரி விடு.
அவன் தேவையில்லை, புடிச்சாலும் புளியங்கும்மா பிடிக்கணுண்டிய.
எனக்கு அவர் தான் வேணும்.
ஆமா ஆமா, நீ லப்பர் கொம்பெல்லாம் முடிக்காத, வலிச்சிக்கோ.
வளைச்சுக்கோ.
எனக்கு அவர் தான் வேணும். அவர் தான் திருமணம் செஞ்சுக்க போறேன்.
அவன்லாம் கட்டி வைக்க முடியாது.
அப்பா அவனை சொல்லி நீ தான் திருமணம் செஞ்சு வைக்கணும்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
வாய மூடுமா. தகுதின்னு சொல்றீங்க. காதலுக்கு போய் ஜாதி மதம் ஏழை பணக்காரு தகுதி பார்த்து காதல் வரது கிடையாது. மனசு மனசு சேரத்தான் காதல்.
கரெக்டு. இந்த காதலுக்கும் மழைக்கும் ஒரு ஒற்றுமைக்குது.
என்ன டாபர்,
தேவடியா சொல்றது. இந்த மழைக்கு இது பாரு, இவன் நல்லவனா கெட்டவனா, அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது.
என் பேரே மறந்துச்சு.
லொபுக்குன்னு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும்.